என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். மாங்குளம் பனிக்கன்குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது A9 வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. நாங்கள் வந்து காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு வந்து இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அரை ஏக்கர் காணி வந்து இருக்குது, வீட்டோடு இருக்குது. மாங்குளத்தில் இருந்து, மாங்குளம் சந்தையிலிருந்து சரியாக ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இங்கே தூண் போட்டிருக்கு பாருங்கள். இதான் வந்து காணியோட இந்த பக்கம் இல்லை. இந்த வீடு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ரூம், கோல் கிச்சன், உள்ளுக்குள்ளேயே வந்து அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முளக்கை கூரை தான் போட்டிருக்குறாங்க. நார்மலாக உங்களுக்கு நான் காட்டுறேன் வீடை. இப்போ இதால் போய் பார்ப்பேன். இங்கே வந்து அட்டாச் பாத்ரூம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். அப்படி இது வந்து ஹோல். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது, அங்கே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. மேலே சீட் தான் வந்து போட்டிருக்கீங்கன்னா 2 ரூமும் அட்டாச் பாத்ரூம், கிச்சன், ஹோல் இருக்குது. பூச்சி வேலை செய்யணும், பூச்சி வேலை செய்யாமல் கிடக்குது. நீங்கள் வந்து பூச்சி வேலை செஞ்சீங்கன்னா சரி. கரண்ட் வசதி இருக்குது, தண்ணி வசதி எல்லாம் இருக்குது. வீட்டுக்கு பைப் லைன் எல்லாம் செய்திருக்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெளியிலையும் வந்து டொய்லெட் இருக்குது, வெளியிலையும் குளிக்கிறதுக்குரிய வசதி இருக்குது, வெளி பாத்ரூம் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 தேசி மரம் நிற்கிது பாருங்கள், நல்ல பெரிய தேசி மரம். இதுதான் காணியோட பின்பக்கம் இல்லை. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெயின் ரோட்டு, ரயில் பாதை. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்கள் வந்து தயவுசெய்து எங்களோட எடுங்க. எங்களுக்கு வந்து ஒரு நியாயமான கொமிஷன் தான் நாங்கள் வச்சு கொடுக்குறோம். காணிகள் பெரிய லெவலில் வச்சு கொடுக்குறோம் இல்லை. நீங்கள் அதை விட இன்னொரு புரோக்கரை விட்டு பார்த்தோ அல்லது உங்கள் சொந்தக்காராக்களை விட்டு பார்த்து அந்த மாதிரியான கேவலமான செயல்கள் செய்யாதீங்க. நான் அதை ஒவ்வொரு காணொலியிலையும் இப்போ சொல்லி கொண்டு வரேன்னா நிறைய பேர் அப்படி வேலையில் செய்து கொண்டிருக்கிறீங்க. நாங்கள் ஓடி ஓடு ஓடண்டு ஓடி மோட்டர் சைக்கிளில் பெட்ரோல் செலவழித்து ஃபோன் காட்டுகள் செலவழித்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு காணி போடைகளை நீங்கள் அப்படியான வேலையில் செய்யக்கூடாது. அதே மாதிரி உரிமையாளர்களும் வந்து தயவு செய்து எங்களுக்கு தெரியாமல் நீங்களும் காணிகளை வந்து விற்று போட்டுருக்கிறீங்க, அதெல்லாம் பாவங்கள், உங்களுக்கு தான் பாவம். எடுக்க வராக்கள் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறதுல நேரடியாக வந்து கதைச்சி போட்டு நீங்கள் அவருக்கு சொல்லாங்க, நாங்கள் கதைச்சி பேசி எடுப்போம்ட்டு. இதில் எங்களையும் பாருங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் புள்ள குட்டிகள் இருக்குன்றதை கொஞ்சம் சிந்திச்சு தயவு செய்து செயற்படுங்க. இதில் ஒரு நாவல் மரம் ஒன்று இருக்குது, இங்கே ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிலா மரம் ஒன்று இருக்குது, 2 காய் இருக்குது மரத்தில். இங்கால வந்து முருங்கை மரம் நிற்கிது பாருங்கள், 2-3 முருங்கை மரம் நிற்கிது. இது வந்து மேலே வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்கு, மேலே வந்து டேங்க் வச்சிருக்கு, பைப் லைன் எல்லாம் செய்திருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வெளியில் குளிக்கிறதுக்குரிய வசதியோடு இருக்குது. இங்கால வந்து வெளி டாய்லெட் இருக்குது, அதே மாதிரி கொமட்டும் இருக்குது. இங்கால வீட்டுக்கு பின்னுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வேலை செய்ய வேண்டியிருக்குது. வீடு நல்லா கட்டியிருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. வீடு அத்திவாரம்லாம் நல்லா போட்டு கட்டியிருக்கிறாங்க. ஆனால் பூச்சி பூச வேண்டி இருக்குது. மாமரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 மாமரத்துக்கிட்ட நிற்கிது. காய்க்கக்கூடிய மாமரம் ஒரு 5 மாமரம் இருக்குது. இங்கே ஒரு சின்ன கொட்டில் ஒன்று இருக்குது. அங்கால வேலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால இருக்கிற மரம் தான் அந்த பக்கம் வேலி. தொங்குள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து சும்மா கோழிகள் வளர்க்கலாம், மேலே கூரையை போட்டுட்டு கோழிகள் வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 மாமரம் இருக்குது. அங்கே முன்னுக்கு கொண்டு நிற்கிது, ஒரு 5 மாமரத்துக்கிட்ட நிற்கிது காய்க்கக்கூடியது. பிளாமரம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு பிளாமரம் இருக்குது, 2 பிளாமரம் இருக்குது. இந்த இதுலேயும் ஒரு பிளாமரம் ஒன்று இருக்குது, காய்க்கக்கூடிய நல்ல பெரிய காயோடு இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து காணியினுடைய அமைப்பு. நல்ல மரங்களோட வீட்டோட நல்ல வசதியோட A9 வீதிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குது. மாங்குளத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு பெருமதியான ஒரு காணியாக தான் இருக்குது. இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 65 லட்சம் ரூபா வந்து சொல்கிறார். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. இதெல்லாம் நான் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் இந்த விலையிலிருந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இப்போ நாங்கள் இந்த அரை ஏக்கர் காணியை வீட்டோட பார்த்துட்டோம். 65 லட்சம் ரூபாய் விலைன்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கு பக்கத்திலேயே அடுத்தடுத்து 2 காணிகள் வந்து விற்பனைக்கே இருக்குது. அந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு 2 பிறப்பு காணி இருக்குது. கொஞ்சம் ஓடையாக போகுது. அதாவது இதில் தெரிகிற இந்த தூணும் அதில் தெரியுது பாருங்க, அந்த சைட்டில் ஒரு தூண் ஒன்று, அந்த தூணும் கொஞ்சம் பத்தையாக இருக்குது. இப்படி நீள போருக்கு அப்படியே போகுது. A9 வீதி வரைக்கும் அப்படியே நீள போருக்கு காணி வந்து போகுது. இந்தால அப்படியே A9 road.
நீள போகிறதுக்கு அப்படியே போகுது. இது ஒரு பரப்பினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 2 பரப்பு இதில் இருக்குது. 12 லட்சம் ரூபா தான் சொல்கிறாங்க. மெயின் ரோட்டோடையே இருக்குது 2 பரப்பு. நல்ல அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 40 அடி அகலம் வரும், 100 அடி நீளம் வரும். கடை கட்டக்கூடிய காணி தான். 12 லட்சம் ரூபா தான் உங்களுக்கு நல்ல லாபம்னு சொல்லுவேன் நான். அதே மாதிரி இங்கால வந்து அடுத்த காணி, இந்த தூணுக்கும் அங்கால தொங்கல்ல தெரியுது பாருங்க ஒரு தூண் ஒன்று, இந்த நெடுவழியால் தெரியுது பாருங்க. இது வந்து அடுத்த காணி. இது வந்து அரை ஏக்கருக்கு ஒரு கொஞ்சம் குறைய கிடக்கு. அரை ஏக்கருக்கு ஒரு கொஞ்சம் தான் குறைய கிடக்குது. ஒரு பெரிய கட்டு கிணறோடு இருக்குது. இந்த பாருங்க, ஒரு பெரிய கட்டு கிணறோட இருக்குது.
இதுக்குள்ள மோட்டரும் இருக்கு தண்ணி இதுக்குள்ள அங்கே அங்கே போகக்கூடாது.
எங்க ஓ ஓ கட்டு கிணறோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா
இந்த கிணறு இதுக்கே 15 லட்சம் ரூபா இப்போ கட்டுறது.
நல்ல தண்ணியோட நல்ல பெரிய கட்டு கிணறு. இப்படி ஒரு கிணறு கட்டுறதுனாலே இப்போ ஒரு 10 லட்சம் ரூபாய் காசு வேணும். பத்தையா இருக்குது. அதனால உங்களுக்கு படியாக சுற்றி காட்டு நாம கிடக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு விளங்கும் தானே. A9 ரோட்டில் இருந்து இப்படியே அரை ஏக்கர் இதில் இருக்குது. இதோட எல்லையை கண்டே உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இந்த அதில் தொங்கல்ல தூண் தெரியுது பாருங்க. இதான் வந்து இல்லை. இப்படியே போனோம்னா இது அப்படியே இருந்தா இங்கால மெயின் ரோட்டு, A9 road. இந்தா இது எப்படி A9 road. இது அவ்வளோத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கொண்டு சொன்னீங்கன்னா நல்ல பெரிய காணி, நல்ல அகல காணி. அரை ஏக்கர் கொஞ்சம் தான் குறைய கிடக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்சம் ரூபா தான் சொல்கிறாங்க. நல்ல பெரிய கட்டு கிணறோடு இருக்குது. அதுவும் வந்து கட்டு கிணறு கட்டுறதுனாலே ஒரு 10 லட்சம் ரூபா வேணும். இந்த காணி உங்களுக்கு நல்ல லாபம். 25 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 3 காணியும் ஒரே வீடியோவில் நான் நினச்சிருக்கேன். நீங்கள் வந்து குழம்ப தேவையில்லை. ஆறுதலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அப்படியே ஒரு ஏக்கர், கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் இருக்குது. இந்த காணி 65 லட்சம், இந்த காணி வந்து 12 லட்சம், அங்கால அரை ஏக்கர் காணி வந்து 25 லட்சம். மொத்தம் கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட வருது. ஆனால் வந்து இந்த விலையிலிருந்து இன்னும் நான் உங்களுக்கு கதைச்சி பேசி எடுத்து தருவேன். நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எனக்கு நீங்கள் கால் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு நான் நல்ல விலையில் நான் சொன்னது போல் கதைச்சி பேசி எடுத்து தருவேன். அல்லது நீங்கள் தனித்தனியாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் 3 காணியையும் தனித்தனியாக கூட, காசு இருக்கிறார்கள் இல்லாதார்கள் தனித்தனியாக கூட எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த காணியை வாங்கி தரலாம். பார்த்தீங்கன்னா அங்காலையெல்லாம் ஆக்கிற காணிகள் இருக்குது, எதிர்பக்கமெல்லாம் கடைகள் இருக்குது. இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கடைகள் இருக்குது, வீடுகள் இருக்குது. நல்ல ஒரு காணி தான். நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க, மேற்கொண்டு கதைச்சு பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இதோட இந்த காணொலியை நான் வந்து முடிச்சுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலியை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.